குளிக்கிறதெல்லாம் வெண்ணி தானே? காய்ச்சல் எதுவும் வந்துச்சா? என்ன பண்ண?
போன தடவை விட எல்லாம் கூடியிருக்கு.
நான் ஒண்ணுமே பண்ணல.
ரத்தம் மட்டும் கொஞ்சம் 1/4 கிராம் ஊறி இருக்கு. அலர்ஜி செல்லு கொஞ்சம் கூடி இருக்கு. 30 60 பாயிண்ட் கூடி இருக்கு.
அதான் எல்லாம் அது அலர்ஜி அலர்ஜி அது எல்லாம்.
இதுவும் கூடி இருக்கு. குளிக்கிறதெல்லாம் வெண்ணி தானே?
வெந்நி இல்ல, பச்சை தண்ணி.
இல்ல, வெந்நீர்ல தான் குளிக்கேன்.
இப்பதான் வெந்நில தான் குளிக்கிறா, வெந்நில தான் குளிக்கிறா.
இல்ல,
ஆனா டெய்லியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிறா. சொல்லியாச்சு.
வாரத்துக்கு 2 நாள் போதா உனக்கு? நீ அலர்ஜி பேஷண்ட்ல வாரத்துக்கு 2 நாள் போதாதா?
இந்த வாட்டி மாத்திரையும் ஒழுங்கா எடுத்துக்கவே இல்லை, அதனாலதான் எல்லாமே கூடிடுச்சு.
ஐயோ. காய்ச்சல் எதுவும் வந்துச்சா? மாஸ்க் போட்டுக்கோ.
இல்ல, ஒரே தும்மல், ரொம்ப தும்மல். காலையில எந்திரிச்சா தும்மல், நைட்டு படுக்கும்போது தும்மல். இந்த ஒரு மருந்து கொடுத்துருந்தீங்க மூக்கு கடிக்க, அதை அடிச்சுட்டு அடிச்சுட்டு தான் படுக்கிறா.
ஆமாம்,
தலை வலிக்குது அவளுக்கு அந்த தும்மும் போது.
அதாவது நீர் இருக்குல்ல,
அது குளிக்கிறது தான்.
தும்மும் போது இல்ல. இல்ல,
குளிச்சுட்டு குளிச்சுட்டு தலைய சுத்தமா காயாது, அப்படி ஈரத்தோடையே ரெட்டை சடை கட்டிட்டு போயிடுறா.
அதனாலலாம் இல்ல. இல்ல
ஈரத்தோட கெட்டக்கூடாது இல்லைம்மா.
இல்ல, அது சும்மா தான் இருப்பேன். திடீர்னு இங்கேயும் இங்கேயும் தலை சுத்துற மாதிரி வலிக்கும், சுத்தும்.
நீர் இருக்க போய் தானேம்மா குத்துது. 2 மாதம் போட்டிருக்கு.
மற்றபடி ஒன்றும் பயப்படுற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை.
மாத்திரை போட போட சரியா வரும். அவள் பக்குவம் இருக்கணும். அதான்.